ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான தந்தை செபாஸ்டின் அவர்களே, அருள் சகோதரிகளே, இந்த திருத்தலத்தின் தந்தையர்களே, இங்கே கூடி வந்திருக்கின்ற அன்பார்ந்த நம்பிக்கையாளர்களே, வெகு தூரத்திலிருந்து வந்திருக்கிற பாசமான பூண்டி மாதாவின் பக்தர்களே, உண்மையாகவே இன்றைக்கு நீங்களும் நானும் இந்த திருத்தலத்தில் பூண்டி மாதாவின் அருள் பொங்குகின்ற இந்த இடத்துல கூடி வந்து புனிதமான திருப்பலியில் பங்கேற்பது மிக மிக மகிழ்ச்சியாக இருக்கின்றது. உங்கள் இதயம் விரும்பி தேடுவதை ஆண்டவர் உங்கள் எல்லாருக்கும் தருவாராக. சேலம் மறை மாவட்டத்தின் ஆயராக இருக்கின்ற என்னுடைய வேண்டுதலை கேட்டு என்னுடைய மறை மாவட்டத்தில் இருக்கிற குருக்கள், துறவிகள், எல்லா நம்பிக்கையாளர்களையும் சிறப்பான விதத்தில் பூண்டி மாதாவின் பரிந்து பேசுதல் உண்மையாகவே நிறைய ஆசீர் பெற துணை நிற்பதாக. இன்றைக்கு ஆண்டின் பொதுக்காலம் பதினொன்றாவது ஞாயிற்றுக்கிழமையை நாம் கொண்டாடுகின்றோம். பல்வேறு திருவிழாக்களுக்கு பிறகு மீண்டும் சாதாரண காலத்தின் ஞாயிற்றுக்கிழமைகள். நம் எல்லாருடைய வாழ்க்கையிலும் பல நேரங்களில் ஒரு விதமான சலிப்பு, எல்லாம் முடிந்துவிட்டது போல சில பேர் கொஞ்சம் கூட உயிர் இல்லாமல் வாழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள், நடைப்பிணங்களாக இருக்கிறார்கள், இருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் தம்முடைய வல்லமையுள்ள வார்த்தை வழியாக நமக்கு நம்பிக்கை அளிக்கிறார், உற்சாகம் அளிக்கிறார். இன்றைக்கு வாசிக்கப்பட்ட முதல் வாசகம் எசேக்கியேல் இறைவாக்கினர் நூலிலிருந்து. அந்த காலத்தில் கிமு ஐநூற்று தொண்ணூத்தேழுல இஸ்ராயேல் மக்கள் பலர் திறமைசாலிகள் எல்லாம் நாடு கடத்தப்பட்டார்கள். முதலில் நாடு கடத்தப்பட்டு பாபிலோனில் அடிமைகளாக வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் பத்தாண்டு கழித்து கிமு ஐநூற்று எண்பத்தி ஏழுல எருசலேம் ஆலயம் தரைமட்டமாக போய்விட்டது, நகரே இடிக்கப்பட்டு விட்டது. மீதி இருந்தவர்களும் அங்கே பாபிலோனுக்கு கொண்டு போகப்பட்டார்கள்.
எசேக்கியேல் பத்து ஆண்டுகளுக்கு முன்பே வந்தார். இப்போது எல்லாரும் நாம் இந்த திருப்பாடலில் வாசிக்க கேட்பது போல, by the rivers of Babylon, பாபிலோனின் ஆறுகள் அருகில் நாங்கள் இருந்தோம், எங்களை பாடும்படி கேட்டார்கள். ஆண்டவரின் பாடலை நாங்கள் எப்படி அந்நிய நாட்டிலே பாடுவோம்? எருசலேமே, நீ அழிக்கப்பட்டு விட்டாய், உன்னை நான் எப்படி மறப்பேன்? உன்னை மறந்தால் என் நாக்கு மேலெண்ணத்தோடு ஒட்டிக்கொள்வதாக என்றெல்லாம் திருப்பாடலிலே நாம் வாசிக்கிறோம். அந்த அளவுக்கு தங்களுடைய சொந்த நாட்டை நினைத்து, தங்கள் அழகான கோயிலை நினைத்து ஏங்கினார்கள், கண்ணீர் விட்டார்கள், கதறினார்கள், எல்லாம் முடிந்தது என்று நினைத்தார்கள். அந்த சமயத்தில் தான் இன்றைக்கு நாம் கேட்ட இந்த இறைவாக்கு பகுதி பாருங்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், ஒரு உயர்ந்த மரம் இருக்கிறது, கேதுரு மரம். அதனுடைய நுனி கொம்பை எடுத்து, தளிரை எடுத்து கொண்டு போய் மிக உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போய் அதை நடுவேன். அது இன்னும் பெரிய மரமாக இருக்கும். அப்போது உலகெங்கிலும் இருந்து எல்லா பறவைகளும் அங்கே வந்து இளைப்பாரா. இறைவாக்குனர் எசேக்கியேல் வழியாக இதை சொல்லுகிறார். அப்படி என்றால் என்ன? எல்லாம் முடிஞ்சிடுச்சுன்னு நினைக்காதீங்க. பட்ட காலிலே படும், கெட்ட குடியே கெடுன்ற மாதிரி என் குடும்பம் அழிஞ்சு போற மாதிரி இருக்குதே அப்படிலாம் மனம் தயங்காதே, கலங்காதே, நான் உன்னோடு இருக்கிறேன். உனக்கு வாழ்வு உண்டு, எதிர்காலம் உண்டு, நம்பிக்கை உண்டு, என்னை நீ நம்பு என்று ஆண்டவர் கேட்கிறார். பாருங்கள் பிரியமானவர்களே, எனக்கு ஆறுதலாக இருக்கிறது, உங்களுக்கும் ஆறுதலாக இருக்கும். ஆண்டவர் நம்மை விட்டுவிடவே மாட்டார். அங்கே ஆண்டவர் சொல்லுகிறார் தொடர்ந்து, உயர்ந்த மரம் தாழ்ந்த மரமாக போகும், பச்சையாயிருக்கிற மரம் காய்ந்து போகும், காய்ந்து போகிற மகம் மரம் தளிர்த்து துளிர்விடும், தாழ்ந்த மரம் உயர்ந்ததாக. இதிலிருந்து எல்லாம் என்ன தெரிகிறது? எல்லாம் கடவுள்தான். நம் அன்பு தாய் அன்னை கன்னிமரியா பாடினாரே, செருக்குற்றோரை சிதறடித்தார், வலியோரை அரியணையை நின்று அகற்றினார், தாழ்ந்தோரை உயர்த்தினார். எல்லாம் என்ன? கடவுள்தான். ஆண்டவரே, உம்மை நம்பி இருக்கிறேன், எல்லாம் முடிந்தது போல இருக்கிறது, எனக்கு புது வாழ்வை கொடு, தெம்பை கொடு என்று நாம் எல்லாரும் கேட்க வேண்டும். பிரியமானவர்களே, இந்த இரண்டாவது வாசகத்தில் பவுல் சொல்லுகிறார், கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாவது கடிதத்தில், We live by faith, not by sight என்று சொல்லுகிறார். அதாவது நாம் வாழ்வது காண்பவற்றை அடிப்படையில் அல்ல, நாம் நம்பிக்கையின் அடிப்படையிலே வாழ்கிறோம். நம்புங்கள் பிரியமானவர்களே. நம் அம்மா பூண்டி மாதா நம்பினார்கள். எலிசபெத் அம்மா எப்படி வாழ்த்தினார்கள் அவரை! ஆண்டவருடைய வாக்கு நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவரே. கடவுளால் ஆகாதது எதுவும் இல்லை என்று கபிரியேல் தூதர் சொன்னார். எலிசபெத் அம்மா, உன்னுடைய உறவினர் முதிர்ந்த வயது மலடின்னு சொன்னீங்க, அவர் கூட கருவுற்றிருக்கிறார் ஆறாம் மாசம் என்று நம் தாய்க்கு சொல்லப்பட்டது. உடனே அம்மா என்ன சொன்ன, இதோ ஆண்டவருடைய அடிமை, உமது வார்த்தையின்படியே எனக்காகட்டும். நாம் வாழ்வது நம்பிக்கையில, பார்ப்பவற்றை மட்டும் அடிப்படையாக வைத்து நாம் வாழ்வதில்லை என்று சொல்லுகிறார். பாருங்கள் பவுலடியார். நம்புங்கள், ஆண்டவருடைய வல்லமையை காண்பீர்கள். இன்னைக்கு பாருங்க, நற்செய்தி பகுதி மார்க் நற்செய்தி நான்காம் அதிகாரத்திலிருந்து ஒரு அழகான ஓமை, சின்ன ஓமை இரண்டு. முதல் ஓமை கதை சொல்லுகிறது, ஒரு விவசாயி விதைக்கிறான். அவன் தூங்க போய்விடுகிறான். அந்த விதை கொஞ்சம் கொஞ்சமாக முளைத்து தளிர் விடுகிறது, கதிர் வருகிறது, கதிரிலே தானியம் வருகிறது, கடைசியாக அறுவடை. அறுவடை சமயத்திலே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறான். இந்த சாதாரண ஒரு நிகழ்ச்சி தான். எதுக்காக மார்க் நற்செய்தியில இந்த ஓமை நமக்கு எடுத்து சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், ஆண்டவர் இதை சொன்னார் என்றால் அதன் நோக்கம் இதுதான். நீ உன்னுடைய கடமையை செய்யணும், விதைப்பது. எல்லாவற்றையும் கடவுள் பார்த்துக்குவார். இன்னைக்கு நான் கூட அப்படிதான் போகிற இடத்தெல்லாம் இறை வார்த்தையை சொல்லணும், எல்லாம் பின்பற்றாங்களா என்னவோ தெரியலையே, எதுக்கு வீணா பிரசங்கம் பண்ணணும், மனமொடிந்து போய்விடக்கூடாது என்பதற்காகத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார். நான் தூங்கினாலும் விழித்திருந்தாலும் விதைக்கு வல்லமை இருக்கிறது, ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் அறுவடையை நிச்சயம் தருவார்.
பிரியமானவர்களே, உங்கள் உழைப்பு வீண் போகாது. நீங்கள் தூங்கினாலும் விழித்திருந்தாலும் ஆண்டவர் வேலை செய்து கொண்டே இருக்கிறார். பொறுமையாயிருங்கள். போய் இப்ப கடலை பயிர் செய்யறாங்கன்னு வச்சுங்க, போயிட்டு ஒரு வாரத்துல செடி வந்த உடனே பிடுங்கி ஏதாவது அடியில் இருக்கான்னு பார்க்கலாமா? பார்க்கக்கூடாது. பொறுமையாக காத்திரு. ஆண்டவர் நமக்கு சொல்வது அறுவடை நிச்சயம். பிரியமானவர்களே, ஆண்டவரே உம்மை நம்பி இருக்கிறோம், என் பிள்ளைகளுக்குரியதை செய்வேன், அவர்களை உருவாக்க ஆண்டவரே பொறுமையாயிருப்பேன் ஆண்டவரே, நிச்சயமாக நல்ல வேலைக்கு வருவார்கள் ஆண்டவரே, நான் செய்கிறதை செய்கிறேன், என்னுடைய பங்கு மிக குறைவு ஆண்டவரே, நீர்தான் வளர்ச்சியை கொடுப்பீர், நீர்தான் அறுவடையை கொடுப்பீர், மனம் தளர மாட்டேன் ஆண்டவரே. ஆண்டவரே நன்றி ஆண்டவரே, இந்த உவமை கதையை எனக்கு சொல்லி மனம் தளராமல் காத்திருக்க உமது வல்லமையில் நம்பிக்கை வைக்க சொல்லுகிறேன் ஆண்டவரே என்று நாம் எல்லாரும் இன்றைக்கு உறுதி கொள்ள வேண்டும். பிரியமானவர்கள், எவ்வளவு அருமையான ஒரு சிறிய இந்த உவமை பாருங்க. தொடர்ந்து ஆண்டவர் இன்னொரு உவமையும் சொன்னார். இறை ஆட்சி விண்ணரசு ஒரு கடுகு மணிக்கு ஒப்பாகுமா. கடுகு வந்து ரொம்ப சின்னது, அதை விதைக்கும் போது இது என்ன ரொம்ப சின்னதாக இருக்குன்னு பார்க்கலாம். ஆனால் அது வளர்ந்து வரும்போது அந்த இஸ்ராயேல் நாட்டில் நிறைய பறவைகள் வருமா அந்த கடுகு செடியினுடைய கீழே பாருங்க. நம்முடைய தொடக்கங்கள் சாதாரணமாக இருக்கலாம். It may be a humble beginning, சாதாரண தொடக்கங்கள். ஆனால் வளர்ச்சி உண்டு. ஆண்டவர் இருக்கிறார். அந்த முதல் வாசகத்தில் கேட்டோமே, அதே தான் மீண்டும். இது என்ன செய்ய போறோம், எதை வச்சு என்ன செய்ய போறோம், இப்படித்தான் ஆரம்பித்திருக்கிறோம். என்னுடைய தொடக்கமும் சாதாரண தொடக்கம். எத்தனையோ பேருடைய தொடக்கம் சாதாரண தொடக்கம். ஆண்டவர் கைவிட்டு விட மாட்டார். நம்பி காத்திருங்கள், புதுமையை காண்பீர்கள். இதுதான் இன்றைக்கு ஆண்டவர் சொல்வது. பிரியமானவர்களே, நம்பிக்கை ஊட்டுகின்ற இந்த இறைவாக்குக்காக நன்றி கூறுவோம். எனக்கு ஆசை, எல்லாரும் இறைவாக்கை கேட்க வேண்டும், உற்சாகம் பெற வேண்டும், தொடர்ந்து ஆண்டவரை நம்ப வேண்டும். We live by faith, not by sight. தொடர்ந்து நம்பிக்கையிலே வாழ வேண்டும், ஆழமாக வேண்டும். அதில்தான் நம் தாயை நாம் அதிகமாக பிரதிபலிக்க வேண்டும்.
பூண்டி மாதா கோயிலுக்கு வந்தால் போதாது, நீங்கள் ஒவ்வொருவரும் பூண்டி மாதாவாக மாற வேண்டும். பூண்டி மாதாவாக எப்படி மாறுவது? அந்த மாதாவை போல நம்புவது, பொறுமையாய் காத்திருப்பது, மௌனமாய் துன்புறுவது. இறுதியாக நடக்கப் போவது என்ன? உயிர்த்தெழுதல், நல்ல விளைச்சல், எல்லாருக்கும் மகிழ்ச்சி, சமாதானம். நீங்கள் எல்லாரும் பூண்டி மாதாவின் மனநிலையோடு இங்கிருந்து போகுமாறு அவர் உங்களை உருமாற்றுவாராக. ஆமேன்.